Welcome back to Aanmeega Thuli channel. பணக்கார யோகம் கிடைக்க நாம் சனிக்கிழமை செய்ய வேண்டிய தானத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சனிக்கிழமை அன்று நாம் 2 தானங்களை செய்வதால் சனீஸ்வர பகவானுடைய அருள் நமக்கு கிடைக்கிறது. சனி கொடுக்க யார் தடுப்பார் என்ற பழமொழிக்கேற்ப சனீஸ்வரா பகவானால் நமக்கு பலவிதமான பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட அவருடைய அருள் நமக்கு கிடைத்து விட்டால் போதும், நம்மை போல வாழ்க்கையில முன்னேறக்கூடிய ஒரு நபர் யாராகவும் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு கிரகமாகத்தான் சனீஸ்வர பகவான் திகழ்கிறார். ஒருவருடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த கிரகம்தான் சனீஸ்வர பகவான். அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானின் அருளை பெறுவதற்கும் பணக்கார யோகத்தை பெறுவதற்கும் செய்ய வேண்டிய தானத்தை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுமே நவகிரகங்களின் ஆதிக்கத்தின் பேரிலே தான் நடக்கிறது. நம்ம எல்லோருக்குமே தெரியும். அதனால தான் பலரும் ஜாதகத்தை நம்பி ஒவ்வொரு காரியத்தையுமே செய்கிறார்கள். நம்முடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்களின் அமைப்பிற்கு ஏற்றாற் போலதான் நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளும் ஏற்படும். அதிலும் முக்கியமாக சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை சொல்வதற்கு வார்த்தைகளே கிடையாது என்று கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானின் அருள் ஒருவருக்கு கிடைத்துவிட்டால் அவருடைய வாழ்க்கையில அதுவரை அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி நன்மைகள் ஏற்படும். சனீஸ்வர பகவானின் அருளை பெறுவதற்கு பலவிதமான வழிபாட்டு முறைகளும் முறைகளும் நம்ம எப்பவுமே எல்லோருமே பின்பற்றி வருகின்றோம். அப்படிப்பட்ட வழிமுறைகளில் ஒரு எளிமையான வழிமுறைதான் இது. இந்த வழிமுறையை பரம ஏழையாக இருப்பவர்கள் கூட தங்களால் இயன்ற அளவு செய்யும் பட்சத்துல கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையில் பணவரவு என்பது அதிகரித்து பணக்கார யோகம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். எதிரியை கூட நண்பராக மாற்றும் வல்லமை இந்த தானத்துக்கு உண்டு. மேலும் இறப்புக்கு பின்பான முக்திக்கு இந்த தானம் வழிவகுக்கும். அதே மாதிரி உதவி தேவைப்படுவோரை நம் வீட்டுக்கு அல்லது நாம் இருக்கும் இடத்துக்கு வரவழைத்து உதவிகள் வழங்குவதை காட்டிலும் உதவி தேவைப்படுவோரை நாம் தேடி சென்று உதவுவதே நமக்கு அதிக நன்மையை தரும். தங்களால் இயன்ற அளவு பச்சரிசியையும் கருப்பு உளுந்தையும் சனிக்கிழமை அன்று வாங்கி யாராவது ஒருவருக்காவது தானம் தர வேண்டும். முழு மனதோடு எந்தவித பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் சனிக்கிழமையில் இந்த 2 தானத்தை யார் ஒருவர் செய்கிறார்களோ அவர்களுக்கு சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் படிப்படியாக நீங்குவதோடு மட்டுமல்லாமல் சனீஸ்வர பகவானுடைய அருளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும்.
சனீஸ்வர பகவானின் அருளை பெற்றுவிட்டாலே நம்மிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும், முக்கியமாக பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீர்வதோடு பணவரவானது அதிகரிக்கும். இந்த ரெண்டு பொருட்களையும் நம்மால் முடிந்த அளவு பிறருக்கு ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் தானம் தருவதன் மூலம் சனீஸ்வரருடைய அருளை நாம் பெறுவதோடு பணக்கார யோகத்தையும் பெற முடியும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனீஸ்வர பகவானை நாம் சனி திசை நடக்கும்போது சனிக்கிழமை தோறும் நாம் கோவிலுக்கு சென்று எள் விளக்கு ஏற்றுவது வழக்கமாக வைத்துள்ளோம். அதே மாதிரி நாம் இந்த ரெண்டு பொருட்களையும் பச்சரிசி மற்றும் கருப்பு உளுந்தை நாம் தானமாக கொடுக்கும்போது சனீஸ்வர பகவான் அவருடைய அருளை நம் மீது வாரி வழங்குவார். நாம் இந்த தானத்தை செய்வதால நமக்கு பல மடங்கு நன்மைகள் வந்து சேரும். நம் வீட்டில் எப்போதுமே செல்வ செழிப்பு ஏற்படும். வீட்டில் பண பற்றாக்குறை என்பதே வராது. எப்போதுமே நாம் செல்வ செழிப்போடு வாழ்க்கையில் முன்னேற்றம் மட்டுமே நம் வாழ்க்கையில் ஏற்படும். அதே மாதிரி குடும்பத்தில் நல்ல செல்வ செழிப்பு உண்டாகும். இந்த தானத்தை சனிக்கிழமை தோறும் செய்ய வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.